ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காடை முட்டையை வச்சு ஒரு சூப்பரான lollipop செய்ய போகிறோம். குழந்தைங்க அப்படியே வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் வேணால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கேப்சிகம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போக ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டாச்சு. அது காஞ்சதுக்கப்புறம் இந்த மூணையும் வதக்கி எடுத்துக்கலாம். இது உடஞ்சிராம அப்படியே மெதுவாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொருட்களை சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திடலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். சிம்லேயே வச்சு வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கிருச்சு. இது வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் முட்டையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். முட்டைக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கரம் மசால், கொஞ்சம் சிக்கன் மசால், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதை போட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். முட்டை உடஞ்சிராமல் மெதுவாக கலரி எடுக்கணும்.
இப்போ முட்டை வறுபட்டுருச்சு, அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், lollipop செய்கிறதுக்கு முட்டையை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அடுத்தது கேப்சிகம், கேரட், வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சாச்சு. lollipop செய்கிறதுக்கு இந்த மாதிரி குச்சி கடையில் கிடைக்கும். இப்போது ஒரு கேப்சிகம் எடுத்து கோர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு முட்டை, அடுத்தது ஒரு வெங்காயம், அடுத்தது ஒரு முட்டை, அடுத்தது ஒரு கேரட், அடுத்தது ஒரு முட்டை, அடுத்தது ஒரு வெங்காயம், அடுத்து ஒரு கேப்சிகம், கடைசியாக ஒரு கேரட். பார்த்திங்கன்னா lollipop சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காடை முட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுவையும் அள்ளும். இந்த டேஸ்டியான லாலிபப்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.